கணவன் மனைவி உறவுக்கிடையிலே வந்து அது முறிந்து போகிற இருக்கேக்குள்ள அது தங்களுக்கு கூட தெரியும். நாங்கள் கூட அந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருந்தோம். உண்மைக்குமே என்ன சொல்றது, ஒரு பரிதாபமான சம்பவம் தான். அந்த பெண்மணிக்கு அருகாமையில வந்து இன்னும் ஒரு இளைஞன் வந்து இருந்திருக்கு. அவர் வந்து என்ன செய்யிருக்கார், ஒழிக்கவும் இல்லை, யாருடைய பணத்தை கொள்ளையடிக்கவும் இல்லை. அதுவும் வந்து அப்பட்டமான முழுக்க முழுக்க பொய்யான தகவல் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு அந்த அநியாயமான சேனலுக்கு welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்று தினம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனுசுயாக்காண்ட ரெண்ட் ஹோமில் தான் நிற்கிறேன். ஸோ அனுசுயாக்காண்ட ரெண்ட் ஹோமில் நிற்கும் போது தான் நான் வந்து என்னென்னா, நான் இப்படி என்னுடைய வீட்லேயும் வந்து நான் சொல்லுவேன், என்னுடைய ரெண்ட் ஹோமில் நிற்கிறேன் அண்ட் வந்து எங்களோட சொந்த வீட்டில் நிற்கிறேன். அதே மாதிரி இந்த தினம் வந்து அனுசுயாக்காண்ட ரெண்ட் ஹோமில் நிற்கிறேன்னு சொல்ல வேண்டிய இருக்குது. என்னென்னு சொன்னால் இது அவங்களோட வெளியில் தானே ரெண்ட் ஹோம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இங்கே தான் காலையில இருந்து மதியம் வரையும் நின்றேன். நான் என்ன சொன்னால் சுபாஷ் வந்து வெளியில் வேலை அலுவலாக போயிட்டாரு. அப்போ நான் அனுசுயா அக்காவிட்ட தான் நின்றேன். நின்று மதிய சாப்பாடெல்லாம் வடிவாக சமைச்சு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து அனுசுயா அக்காண்ட கைப்பக்குவத்திலே திருப்தியாக வடிவாக சாப்பிட்டேன். அதே நேரம் நேற்றே நான் சொல்லியிருந்தேன், இனி வரும் நாட்களில் வந்து நான் சமையல் காணொலிகள் எல்லாம் போடுவேன் என்று சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தேன். சமையல் காணொலி மட்டுமில்லை, என்னுடைய நாளாந்த செயற்பாடு. அப்போ இன்றைய தினம் வந்து நான் வீட்லையா சமைக்கல, ஸோ இங்கே தான் வந்து அப்படி நம்ம என்னுடைய நாளாந்த செயற்பாடுகளை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய நாளாந்த செயற்பாடுகள் என்றதையும் தாண்டி இன்றைய தினம் வந்து மூன்று முக்கியமான ஒரு செய்திகளை தான் இன்றைய தினம் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது எதற்காகனு சொன்னால் கண்டிப்பாக வந்து என்னுடைய மனச்சாட்சிக்கு இந்த விஷயத்தை வந்து இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நேற்றைய நாளில் நடந்திருந்தாலும் வந்து trending ஆன விஷயமா வந்து பரவலாகி போயிட்டு இருக்குது. அது வந்து ஒரு கவலைக்குரிய விடயமாக இருந்தாலும் வந்து ஒரு பெருமை அடையத்தக்க விஷயமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நான் வந்து எப்போவுமே அன்பை குறித்து வந்து எல்லாரோடையுமே உங்களோட பேசுகிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, அன்பு இருக்க வேணும் என்று சொல்லிட்டு என்னுடைய காணொலிகளே நான் அதிகமாக வந்து கதைக்கிற நேரத்தில் அன்பை பற்றி சொல்லணும். அப்போ இப்படியா இருக்கும்போது எனக்கு வந்து காதுகளை நான் கேட்ட செய்தி கண்ணால் பார்த்து அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் இதையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நேற்றைய தினம் நான் காணொளி போட்டதுக்குரிய ரீசனே வந்து 12 நாட்களாக நான் காணொளி போடையில. அப்போ நேற்றைய தினம் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு காணொலியால் தான் நான் நேற்றைய தினமே நான் எடுத்த தீர்மானத்தை வந்து மாற்றி அமைத்து போடக்கூடியதாக இருந்தது என்று சொல்லிட்டு. அப்போ அதே நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷோட ஃபோட்டோ மட்டுமே வச்சு தம்னையிலே வெறும் ஒளிந்திருக்கிறார் என்று சொல்லிட்டு ஒரு காணொளி போட்டிருந்தார். என்று சொன்னால் தலைமறைவாகிட்டாராம், பணங்களையும் கொள்ளையடிச்சு கொண்டு அந்த மாதிரி என்று சொல்லிட்டு. அப்போ அதுக்கும் நான் ஒரு சிறிய விளக்கத்தை கொடுத்துட்டு இன்றைய தினம் நான் என்னுடைய முக்கியமான ஒரு சம்பவத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த நபர் சேனலை வந்து என்னுடைய இந்த சேனலால் நான் மென்ஷன் பண்ணுறேன் இல்லைன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு எங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஆனாலும் வந்து அந்த சம்பவம் இப்படி போட்டுக்கணும். அதாவது வந்து அவர் சேனல் ஸ்டார்ட் பண்ணினதே வந்து எங்களுக்காக, அதாவது எங்களுடைய ஃபேமிலிக்காக தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணினவர். அப்போ அப்படி ஒரு அவதூறான ஒரு சேனல் தான் நான் அதை சொல்லுவேன். அதை மென்ஷன் பண்ண அவருடைய சேனல் நேமை சொல்லாமல் நாங்களாக வச்சிருந்தது வந்து அநியாய சேனல் தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில் வந்து அவர் நேற்றைய தினம் வந்து போட்டதான அந்த சம்பவத்தை பற்றி நான் இப்போ சொல்லணும் இல்லை, பட் இருந்தாலும் வந்து என்னுடைய லைஃப் பார்ட்னர், அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு தேர்ட் பர்சனாக வேறு யாருமே அப்படி இருந்துட்டா நான் அதை சொல்லியிருக்க மாட்டேன். இது வந்து என்னுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கிற முறையில் என்னை பற்றி போட்டது எப்படியோ நான் நேற்று தினமே வந்து பாருங்க நான் வந்துட்டேன் அந்த மாதிரி சம்பவம் இல்லைன்னா. அப்போ அதே மாதிரி வந்து அவரையும் சொல்ல வேண்டிய கடமை. இப்போ அவராக இல்லை என்னன்னு சொன்னால் அவர் வேலையாக ஓடி திரிகிறாரு. இப்போ இந்த நாட்களில் வந்து ஹெல்பிங் வீடியோக்கள் நாங்கள் போடுறது குறைவு. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி உலக்காலயம் வந்து அவர் ஒரு வேலை திட்டங்களால் வெளியிலையா போகிறார் வாரார். அப்போ அதனாடி வந்து அதனூடாக காணொலியாக அதில் காட்சிப்படுத்தல. அப்போ அந்த ரீசனால தான் வந்து சுபாஷ் வந்து எஸ்எஸ்சி உலகில் காணொலிகள் போடுறதில்ல. மற்றபடி வந்து தலைமறைவில்லை, என்னோட தான் கூட எங்களோட வீட்டிலேயே வந்து அனுதினமும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எங்கேயுமே ஒழிக்கவும் இல்லை, யாருடைய பணத்தை கொள்ளையடிக்கவும் இல்லை. அதுவும் வந்து அப்பட்டமான முழுக்க முழுக்க பொய்யான தகவல் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு அந்த அநியாயமான சேனலுக்கு எதற்காக இப்படி செய்கிறீங்கன்னு நான் கேட்க விரும்பல. ஏனென்று சொன்னால் நாய் வாழ நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அதனுடைய இயல்பு அது அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிட்டு அதே மாதிரி அவருடைய இயல்பும் அப்படித்தான். அப்போ அதை வந்து நான் வந்து போன் பண்ணவோ அதே நேரம் வந்து அட்வைஸ் பண்ணவோ நான் விரும்பல. அதையே நான் ஃபாலோ பண்ணிக்கு வந்தால் என்னுடைய வேலையும் பார்க்க முடியாது. குறை சொல்கிற உதடுகளாக அப்புறம் குறை சொல்கிற நபராக மாறிடுவேன். இருந்தாலும் வந்து ஒரு சில நேரங்களில் சொல்ல வேண்டிய தருணத்தில் கண்டிப்பாக சொல்ல வேணுமென்றதுக்காக தான் இந்த நேரத்துலேயும் சொல்கிறேன். சுபாசம் ஒழிக்கையில் எங்களுடைய வீட்டில் அவருடைய நாளாந்த செயற்பாடுகள் வேலை திட்டங்களை பார்த்து கொண்டு என்னோடு தான் ஜீவித்து கொண்டு இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். நாங்கள் யாரும் கள்ளர்கள் இல்லை, நீங்கள் கள்ளர்கள் கள்ளர்கள் என்று சொல்கிறீர்கள். அப்படியான சேனலில் வந்து இனிமேல் நீங்கள் எப்படியான ஒரு உண்மை சம்பவமாக பார்க்க முடியும். இவர்கள் சொல்றதுக்கு அமைய வந்து எங்களை என்ன சொல்கிறது, ஏதாச்சும் ஒரு விதத்தில் முழுக்க எவிடன்ஸோட இப்படி கைப்பற்றின அதை கண்டா மாத்திரம் ஓடி போயிட்டு அந்த சேனலை நீங்கள் ஆதரித்து பாருங்க. போய் அப்படியான அளவுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் அவர் இனிமேல் என்னதான் போட இருக்குதோ தெரியாது எனக்குன்னு சொன்னாங்க ஃபேமிலியோட விஷயத்தை பற்றி என்று. கொஞ்ச நாளாக படங்கள் எல்லாமே போட்டு போட்டு வந்திருந்தார். அதாவது வந்து வேறு யாருடைய நபருடைய உருவத்துக்கு எங்கண்ட தலையை வச்சுட்டு போட்டிருந்தா அதை பார்த்தா எல்லாம் வந்து நாங்கள் ஒரே எங்களுக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் அது நாங்களாவே இல்லை. அப்போ நாங்கள் அதுக்குரிய ஃபீல் பண்ணுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சிரிப்பு மட்டும்தான் இருக்கும். அப்போ அப்படி வந்து அவற்றை சில வேளை சிந்திக்க வைக்கவே வராது, சிரிக்க வைக்கிறதும் மற்றதையே இப்படி செய்ய வைக்க மாட்டாதான் தோண வைக்கிறதான அவருடைய காணொளி. ஓகே, இப்போ நான் அதை கூட சொல்ல வரல. நான் முக்கியமாக அவருடைய இந்த ரெண்டாவது கட்டமாக இந்த காணொலியில் சொல்ல விரும்புறது, என்னுடைய பார்ட்னரை வந்து அப்படி போட்டிருந்த நாடி அதுக்குரிய சரியான ரீசனேன்னு சொல்லிட்டேன்.
அப்போ இன்றைய தினம் வந்து நான் சொன்னதான அந்த ஒரு முக்கியமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பரவலாக பேசப்பட்டதான அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து நாங்களும் போயிருக்கிறோம். என்று சொன்னால் எங்கண்ட உறவுகள் இருக்கோம்ல, அப்போ அப்படியான ஒரு இடத்துல இப்படி சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிக்குள்ள ஒரு விஷயம் கவலைக்குரியதாக இருந்தாலும் மற்றது வந்து அந்த அன்பை நினைச்சு பெருமை பாராட்டணும். அப்போ அந்த வகையில வந்து பெண்ணுடைய அதாவது அந்த பொம்பளை பிள்ளைன்ற இடம் வந்து வடக்கு மிருசுவிலும் அதே சம்மந்தப்பட்டதான ஆம்பளை பிள்ளைன்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருசுவில் தவசி குளம் தான். அந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து வயசு 18, அந்த ஆண்மகனுக்கு வந்து வயசு 23. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல், அதுலேயும் வந்து உண்மையான காதல் தான். நான் வந்து அந்த பெண்பிள்ளை பிள்ளைக்கு வந்து 18 வயசு, இந்த ஆம்பளை பிள்ளைக்கு வந்து 23 வயசு. இவங்க கிட்டத்தட்ட சரியான காதலோட வருஷம் தெரியல, ஒரு 5 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் வந்து அந்த காதலன் இறந்து விட்டார். அதாவது வந்து மிருசுவில் தவசி குளத்துல வந்து நல்ல ஒரு பாருங்க, தவசி குளம்னா நல்ல ஒரு பெரிய ஒரு குளமா இருந்திருக்கும் போல அந்த இடத்துல குளிக்க சென்ற வேளையில அவர் வந்து அவருக்குரிய மரணம் நடந்துட்டது. இதை வந்து கேட்டதான காதலி அதுல உறுதிப்படுத்தப்பட்டது. அதாவது வந்து தன்னுடைய காதலன் முழுமையாக வந்து இறந்து விட்டார் என்பதை வந்து அவாவால முழுமையாக நம்பக்கூடிய மாதிரி உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில வந்து அவ காலையில அதிகாலையிலே வந்து தூக்கிலிடப்பட்டு அந்த காதலியும் இறந்து விட்டா. அப்ப இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது அந்த ரெண்டு காதலனும் காதலியும் வந்து இறந்து விட்டதையும் தாண்டி இப்ப சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் வந்து இறந்தும் எல்லாருடைய உள்ளத்திலுமே வாழ்ந்து கொண்டிருக்கான்னு சொன்னாங்க கண்டிப்பா வந்து அது இப்படியான தருணம் என்று தான் சொல்லணும். இப்படியான வந்து மனிதன் என்றதையும் தாண்டி மாமனிதர் என்று சொல்லணும். ஏன்னு சொன்னா அவங்களோட வயசை பாருங்க, வெறும் சின்ன வயசு. ஆனா காதல் வந்து உண்மைக்குமே கல்வெட்டில் எழுதக்கூடியதான ஒரு உண்மைத்துவமான காதலாக இருக்குது. என்னன்னு சொன்னா சொல்லுவாங்க, அதாவது வந்து அந்த காலத்துல, அதாவது எங்கண்ட அம்மாண்ட காலம் இல்லை, அம்மம்மாண்ட காலத்துல, அம்மம்மாண்ட அம்மாண்ட காலத்துல, அப்படியான ஒரு காலத்துல ஆனா உடன்கட்டை ஏறுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சம்பிரதாயமாவே நடந்தது. அதாவது வந்து கணவன் இறந்தா கண்டிப்பா வந்து மனைவி வந்து அது இறக்க வேணும், இல்லாத உடன்கட்டை ஏறுறேன்னு சொன்னா அதுல கொண்டு போய் அந்த ஊராக்களோ இல்லை ரிலேட்டிவோ வந்து அந்த இடத்துல அவங்களாவே சாக்கொள்றது, இல்லைன்னு சொன்னா அந்த மனைவியும் வந்து சாவாம். அப்படியான ஒரு சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட காலமாக மருவி வந்து அது இப்ப முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா பாரதி கண்டு அடிமை பண்ண பிறகு அப்படியான சம்பிரதாயங்கள் கூட தடை செய்யப்பட்டுள்ளது. இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு உண்மை காதலாக இருந்துச்சு. இது காதலன் தான் பாத்தீங்கன்னு சொன்னா தனக்கு உலகமே என்று இருந்திருக்கா அவளோட. அப்ப அதனாடி அந்த பிரிவு துயரை வந்து அவளை தாங்க முடியாம அதையும் வந்து உண்மையா உடனடியாக செத்துட்டாங்க. அப்ப இது வந்து அந்த மிருசுவில் அந்த மண்ணுக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கும். அதே நேரம் வந்து பெருமைன்றதையும் தாண்டி கண்டிப்பாக இதை நாங்கள் வாயாளர் என்ன சொல்றது, காதலுக்கு பெருமையான விஷயத்துல காதல் ஒரு அன்பு இப்படியான ஒரு புனிதமான காதலன்ற ரீதியில பெருமையாண்டு சொல்றோம். உண்மைக்குமே அந்த பெற்றோர் ரீதியில சகோதரர் ரீதியில வந்து அவங்களால வந்து அது மனசால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமா தான் இருக்கும் மரணம் என்பது. அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பமும் கருத்தும். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாட்கள்ல அப்படியே இல்லை. என்னன்னு சொன்னா உண்மை காதலே இல்லை, உண்மையான அன்பு இல்லை, உண்மையான காதல் இல்லை. கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் வந்து கல்யாணம் கட்டி ஒரு வருஷம் 2 வருஷமே இந்த நாட்கள்ல அதுவும் வந்து 2 வருஷம்ன்றதே கூடி போடுது. ஒரு அங்க நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லிட்டு. அப்ப அப்படியா இருக்கும்போது இப்படி ஒரு காலகட்டம் தான் இந்த மாதிரியான காதல். அப்படி அந்த கணவன் மனைவி உறவுக்கிடையிலேயே வந்து அது முறிந்து போறதா இருக்கேக்குள்ள ஒரு காதலன் காதலியா இருந்து அதுவும் இந்த சின்ன வயசுலயே இந்த பிள்ளை உயிரை மாய்த்து கொண்டதுன்னு சொல்லிக்க கண்டிப்பா வந்து இது பெருமை பாராட்டக்கூடிய ஒரு உண்மைத்துவமான தூய்மையான காதலண்டா தான் நாங்கள் இந்த நேரத்துல சொல்ல வேண்டும். என்னன்னு சொன்னா ஷாஜகான் மும்தாஜுக்காக கட்டினான் தாஜ்மஹால் வந்து அவருக்கு அந்த ஒரு காதல் சின்னமாக தாஜ்மஹால் கட்டினார். அதே வந்து இற்றை வரைக்கும் வந்து நல்ல ஒரு பிரபல்யமான இடமா எல்லாராலையும் விரும்பப்பட்டு, அதாவது வந்து எல்லா சுற்றுலா பயணிகளாலும் எல்லாருமே அதுக்கு ஒரு நாங்கள் நினைவு சின்னமாக இது ஒரு காதல் நினைவு சின்னம் என்று பார்க்கறதா இருக்கும்போது, அப்படியா இருக்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு இந்த காலத்திலே வந்து இந்த சிறிய ஜோடி இப்படி ஒரு காதலுக்கா உயிரை மாய்த்து என்று சொல்லிக்க கண்டிப்பா பாருங்க இப்படியான ஒரு உண்மை காதல் என்று சொல்லிட்டு அப்ப அதைத்தான் இந்த வேளையில நான் சொல்றேன். அப்ப இது சம்பந்தமா வந்து எங்க அண்ணாட்டே நான் எடுத்து இப்படி கேட்டிருந்தேன், என்ன அண்ணா அப்படி வரணும் என்று தான் சொல்றாங்க, என்ன இடம் என்று சொல்லியிருக்க. அப்ப அண்ணா சொல்லியிருந்தார், அது தங்களுக்கு கூட தெரியும், தாங்கள் கூட அந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருந்தோம். உண்மைக்குமே என்ன சொல்றது, ஒரு பரிதாபமான சம்பவம் தான் நடந்துக்கேன்னு சொன்னா அந்த ஆம்பளை பிள்ளைங்க வீட்டாராக இருக்கலாம், பொம்பளை பிள்ளைங்க வீட்டாக இருக்கலாம், ரெண்டு வீட்டாராலையும் வந்து இந்த திடீராக நடந்த அந்த மரணத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. அது மட்டும் இல்லாம இன்னொரு தகவலும் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம், அதை பொறுத்திருந்து பார்ப்போம். வந்து நேற்று நடந்த விஷயம் வந்து இது எல்லா இடமும் இப்படி வந்து பரவலாக இருக்கும்போது மரணத்தை தாண்டியும் அவருடைய காதலியை வந்து எல்லோராலையும் பேசப்பட்டிருக்கும் போது அந்த காதலனுடைய மரணம் வந்து எப்படி நடந்திருக்கு என்பதை வந்து காலப்போக்கில் வந்து நாங்கள் சரியான முறையில இதுக்குரிய தீர்வையும் வந்து அறிஞ்சு கொள்ளலாம். எதற்கான்னு சொன்னா அந்த காதலனுடைய மரணத்திலையும் வந்து ஒரு சில சந்தேகங்கள் குழப்பங்கள் இருக்குது. அதாவது வந்து அவர் குளிக்க போன இடத்துல இப்ப சொல்றாங்க அது தாமரை குளம், அது வந்து கொடி படர்ந்து அந்த நேரத்தில் அவர் இறந்தாரோ இல்லை வந்து சந்தேக நபர்களால் தான் தாக்கப்பட்டு அவர் மரணித்தாரோ என்பது வந்து ரெண்டு விதமான கருத்தா இருக்குது. அப்ப எது தான் உண்மையாக நடந்திருக்கும் என்பது வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்லையோ இல்லை இனிவரும் காலங்களில் வந்து அது சரியான முறையில் உறுதிப்படுத்தப்படும். ஆனால் உண்மையிலே வந்து அந்த யதார்த்தமானது மரணமாக இல்லாமல் இன்னொரு நபரால் வந்து அது தூண்டப்பட்டவர் அந்த இடத்துல மரணித்தாராக இருந்தால் அதை விட ஒரு பாவம் ஒன்றுமே இல்லை. எதற்காக சொன்னா பாருங்க, அந்த காதலனை நம்பி இருந்ததான இன்னொரு உயிர் போயிருக்குன்னு சொல்லிக்குள்ள அப்ப ரெண்டு உயிரை கொண்டதான ஒரு பாவமா இருக்குது.
இதை வந்து நாங்கள் இந்த நேரத்தை சரியான முறையில் சொல்ல முடியாமல் இருக்குது. என்னென்னு சொல்லிட்டு அதுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். அது வந்து என்ன ஒரு விஷயமா பேசப்பட்டா உண்மைக்குமே நாங்கள் இதுலேருந்து விளங்கக்கூடியது வந்து ஒரு உண்மை காதல். அதுவும் இந்த காலகட்டத்திலையும் இந்த அன்பே இல்லாத இந்த காலகட்டத்தில் வந்து பொறாம பிடித்த இந்த பொல்லாங்கு நிறைந்த இந்த உலகத்திலேயும் வந்து ஒரு சிறிய யோடியா வந்து ஒரு உண்மை காதலாக அவங்க நிரூபிச்சுட்டாங்க. இதுல வந்து காதலன் காதலி என்று இறந்திருக்கிறாங்க. இதுல வந்து யாருக்கு சதி நடந்திருக்கு, யாருக்கு விதி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இனி வரும் நாட்கள்ல தான் வந்து நாங்கள் அதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காதலி வந்து தன்னுடைய காதல் உண்மையான காதல் என்பதை நிரூபித்ததுக்காக தன்னுடைய மரணத்தை, அதாவது தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டா. ஆனாலும் வந்து அந்த பெற்றோர்களால் வந்து இது காலத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பயங்கரமான ஒரு வலிக்கு அந்த குடும்பத்தை உட்படுத்திட்டு போயிருக்கா. உண்மையிலே அந்த காதலையும் வந்து நாங்கள் வரவேற்கிறோம், பெருமை பாராட்டத்தக்க விஷயமாம் இருக்குது. அதே நேரம் வந்து உண்மையாக இறந்ததான அந்த காதலன் காதலிக்கும் வந்து எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பார்க்குற ஒரு சில பேருடைய கருத்து இப்போ அதாவது வந்து இன்னொரு காதலியாக இருந்திருந்தா சொல்லியிருப்பா, ஓகே நான் காலம் பூராக வந்து திருமணமே செய்யாம என்னுடைய காதலன் நினைவோடய நான் வாழ்ந்துட்டு போகலாமண்டு. ஆனால் அதையும் தாண்டி அந்த காதலி இல்லை, அவருடைய மரண செய்தியை வந்து உறுதிப்படுத்தப்பட்டதும் நானும் இக்கணமே செத்து போவோம்னு சொல்லிட்டு செத்து போயிருக்கா. அது வந்து தீர்மானம் எடுக்க அந்தந்த தருணங்களில் நாங்கள் எடுக்கிற ஒரு முடிவு தான் வந்து எங்களை வாழ வைக்கிறதும் சாக வைக்கிறதும். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த காதலி எடுத்ததான அந்த தீர்மானம் தான் அவ வந்து ஒரு மரணத்துக்கே உட்படுத்தி இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு நபர் இறந்தால் இன்னொரு நபர் வந்து அதுக்கு உடன்கட்டையாக இந்த நாட்களை வந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வது என்பது ஒரு தவறான முடிவாகத்தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாமல் இருக்குது. அதே மாதிரி பார்க்குற உங்களுக்கும் தெரியும். இவ்வளவுதான் வேல்யூவான பொருளாக இருந்தாலும் வந்து அதை நாங்கள் விலை கொடுத்து வாங்கலாம் அல்லது வந்து வச்சிருக்கலாம். ஆனால் வந்து உயிர் போனால் அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ இந்த விஷயத்தில் வந்து ரெண்டு உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டுள்ளது. அப்போ அது வந்து மன வருத்தத்துக்குரியான ஒரு சம்பவமாக தான் நடந்திருக்குது. ஓகே, அப்போ இதோட வந்து இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெருமை கவலையாக இருந்தாலும் பெருமை பாராட்டத்தக்க விஷயம் என்று சொல்லிட்டு என்ன சொன்னால் உண்மை காதல் ஜெயிச்சிருக்கின்ற முறையில். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டு பெண்மணிக்கு நடந்தது. அதாவது வந்து கூடுதலாக வந்து வெளிநாட்டால் வர்றவர்கள் வந்து அவங்களுக்கு முன்னதான் வந்து நாங்கள் ஏசி காரை போட்டானே அல்லது ஏசி பஸ்ஸை போட்டானே பர்சனலான புறமான நல்ல ஒரு பெரிய பெரிய நல்ல விதமான வாகனங்களாக இருந்தாலும் வந்து பொதுவாக அதாவது இயற்கையோடு ஒன்றிச்சு வாழ்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்ல அந்த லைன் பஸ் அதாவது வந்து சொல்லுவாங்க போக்குவரத்துக்கு லைன் பஸ்லேயும் வந்து ஏறி பயணங்கள் செய்யணும்னு சொல்லி விருப்பம். ஏன்னு சொன்னால் நாங்கள் சொல்லுவோம் இப்போ வந்து வெள்ளைக்காரன்னு அது என்னதான் இப்படி இங்கே அதாவது உண்மையாக இலங்கை வந்து நல்ல ஒரு டூரிஸ்டான ஒரு நாடு. அப்போ அதை வந்து வெளிநாட்டு பயணிகள் வந்து எப்போவுமே என்ஜாய் பண்ணுறது வந்து சீசனே இல்லாமல் எப்போவுமே வந்துன்னு இருப்பாங்க. கடற்கரை வழியோட பார்த்தா பாருங்க வந்து ஒவ்வொரு கடற்கரை வழியும் எங்களுக்கு போயிட்டு கூட சலித்திருக்கும். ஆனாலும் வந்து சலிக்காம அந்த வெளிநாட்டு பயணிகள் வந்து என்ஜாய் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அதாவது நட்டு 12 மணி வெயிலாக இருந்தாலும் அந்த 12 மணி வெயிலையும் வந்து அப்படியே அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் படுத்திருந்து அந்த விதமான காற்று, அந்த கடல் அலைகள் அப்படி என்று சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணிக்கொண்டு இருப்பாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க காரணம் வந்து இந்த நாட்டுக்கே வர்றது இயற்கையோடு இணைந்து வாழணும். அப்போ அப்படித்தான் இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்மணி லைன் பஸ்லன்னு சொல்லிட்டு போயிருக்கு. அவள் லைன் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லா சந்தர்ப்பத்துலேயும் எங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஒரு தனி சீட் இருக்கும், அல்லது வந்து டபுள் சீட் இருக்கும். அந்த டபுள் சீட்டில் இருந்தால் இது வந்து எங்களோட பர்சனலான வாகனமாக இருக்காது. பொதுவானதாக இருக்கும்போது எங்களுக்கு விரும்பியோ விரும்பாமையோ அண்மையில் வந்து ஒரு நபர் கண்டிப்பாக இருக்கத்தான் வேணும், இருக்காது வந்து நாங்களும் இடம் விட்டு தான் கொடுக்க வேணும். அப்போ அதே மாதிரி தான் அந்த பெண்மணிக்கு நடந்ததுன்னு சொன்னால் அந்த சீட்டில் வந்து அவள் உட்காந்து traveling இல் அப்படி போய்கொண்டிருக்கும் போது இன்னொரு அந்த பெண்மணிக்கு அருகாமையில் வந்து இன்னும் ஒரு இளைஞன் வந்து இருந்திருக்கார். அவர் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் ஷர்ட்டை விட்டுருக்கார். அதை வந்து அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவ வந்து எந்த கலாச்சாரத்தில் எப்படித்தான் அவங்க வாழ்ந்தாலும் வந்து அவங்கள வந்து அது துன்புறுத்தி இருந்த விதம் வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதை வந்து அவங்களே யூடியூப் சேனல்ல வந்து அதை போட்டு இப்படி எல்லாம் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சரியான ஒரு குறையா கூறியிருக்கா. அப்போ அதை கூட நாங்கள் வந்து நியூஸாக பார்த்துருந்த போது அவங்க அதாவது அந்த முகத்தில் காட்டுற அந்த ரியாக்ஷனை வந்து சரியான ஒரு ஆதங்கத்தோட ஒரு பப்ளிக் பஸ்ஸில் கூட போயிருக்க இப்படியா இந்த இடத்துல நடக்குது, இந்த இலங்கையில இப்போ இது போன்ற சம்பவங்கள் நடக்குது என்ற மாதிரி கூட அவங்க ஒரு ஆவேசமான பேச்சு, ஆவேசமான ஒரு முகத்தில் ஒரு ரியாக்ஷன் அந்த மாதிரி பார்க்கும்போது உண்மையாக நாங்களும் ஒரு பெண்மணியாக இருந்துட்டு அதை பார்க்க கவலையாக இருக்குது. என்னதான் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காண்டு என்று சொன்னாலும் இந்த நாட்கள்லையும் வந்து இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது வந்து எங்களோட மனசுக்கும் வந்து ஒரு வருத்தமான சம்பவமாக தான் இருக்குது. ஆகவே வந்து இதன் மூலம் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இனி வரும் நாட்களில் வந்து கண்டிப்பாக இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இந்த கிளீன் ஸ்ரீலங்காண்ட அந்த சொல்லுக்கு அமைய வந்து எங்கண்ட இலங்கை நாடும் வந்து முற்றிலுமாக வந்து நல்ல ஒரு பொருளாதார எல்லா வசதியாலையும் இல்லாட்டாலும் நல்ல நல்ல பழக்க வழக்கங்களால் வந்து கூட நல்ல விதத்தில் அந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்னதுக்கு அமைய எல்லா விதத்தாலையும் அமைய வேணுமென்று தான் இந்த நாட்டு இலங்கை பிரஜையா இருக்கிற என்னுடையான தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் சுற்றுலா பயணத்துக்காக வந்து என்ஜாய் பண்ண வந்ததான ஒரு நபர் வந்து அந்த ஒரு சாதாரணமாக ஒரு பஸ்ஸில் கூட ட்ராவல் பண்ணும்போது இப்படி ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் உள்ள மக்களை அயல் நாட்டில் உள்ளவர்கள் அப்படியாக விமர்சித்து அல்லது அவங்க மனசை வந்து ஹர்ட் பண்ண மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றே பாருங்க இப்படியான ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இனிவரும் நாட்களில் வந்து இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. ஓகே, இப்போ நான் வந்து இப்போ சொல்லப்பட்டதான அந்த விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைரலாக ஃபேஸ்புக்காக இருக்கலாம், டிக்டாக், யூடியூப், பல வகையான சமூக வலைத்தளங்கள் எல்லாம் இந்த ரெண்டு விஷயமே வந்து பரவலாகிட்டு இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் ரெண்டுமே பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கைக்குள்ள வந்து ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு சிறப்பாக வலியுறுத்தப்படுவது உண்மை காதல்ன்றது. மற்றது வந்து ஒரு பெண் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிற அந்த ஒரு பஸ்ஸில் பிரயாணிக்கும் போதுன்னு சொல்லியிருக்க. அப்போ அதையும் தான் நானும் உங்களோட வந்து இதை பகிர்ந்து கொண்டிருக்கேன். சொன்னால் எனக்கும் வந்து இது இன்றைய தருணம் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து ஒரு செய்திகளாக பார்க்கும்போது என்ன இப்படியெல்லாம் இந்த சம்பவம் இந்த நாட்கள்லேயும் நடந்து கொண்டு இருக்கிறது ஒரு ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்துச்சு. ஆகவே இந்த மாதிரியான சம்பவத்தை தான் இன்று தினம் வந்து என்னுடைய அன்புள்ளங்களோடையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
டிஷ்யூ போட்டு வாங்க.
ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்ய போகிறேன். நாளை தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்பெஷலான டே தான். அது வந்து ஈஸ்டர் டே. கண்டிப்பாக வந்து என்னுடைய அன்புள்ளங்களோட நாளைய தினம் வந்து நான் சந்திப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் நம்புகிறேன். ஓகே, அப்போ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.